Hey guys, welcome to our channel Motivation Myself, Happy Mind Healthy Body. நம்ம எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு ஐடியா இருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம இங்கே வந்திருக்கோம், நமக்கான ஒரு ஐ அடையாளத்தை உருவாக்கணும், நமக்கான ஒரு சாம்ராஜ்யத்தை கிரியேட் பண்ணணும், நம்ம இங்கே வந்ததுக்கு ஒரு பெருசாக ஒரு விஷயத்த நம்ம செய்யணும், ஆர் நம்ம பசங்களுக்கு நிறைய சொத்து சேர்த்து வைக்கணும், அதாவது நம்ம இல்லாத போது எல்லாருமே நம்ம நினைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த தாட் யூஸ்வலாக எல்லாத்துக்கும் வர்றது தான். ஸோ அதுக்காக எல்லாரும் மேக்ஸிமம் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பசங்களுக்காகவும் நிறையா சொத்து சேர்க்கறது, வீடு வாங்குறது, அது இது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த மாதிரி விஷயங்கள் தான் யோசிப்பாங்க. பட் ரொம்பவே சிம்பிளான ஒரு விஷயம், நம்ம இல்லாத போதும் நம்மளை நினைக்கணும் அப்படின்னா ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, நேச்சரோட நம்மளை நம்ம ரிலேட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம இல்லாத போதும் நம்மளை பத்தி பேசுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, நான் இங்க இன்னைக்கு வந்துட்டு எங்க மாமா பையனோட குழந்தை பக்கம் போயிருந்தேன். அங்க இந்த பூ, இந்த ஒயிட் ரோஸ் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து அந்த குட்டி பையன் வந்து பறிச்சு கொடுத்தான். பெரியம்மா இது பாருங்க, இது யார் வச்சது தெரியுமா, இந்த செடி யார் கொடுத்தது தெரியுமா அப்படின்னா, எங்க அக்கா பாரதி அக்கா. அவங்க இப்ப இந்த லாஸ்ட் ஏப்ரல்ல இறந்தாங்க இல்லையா, அவங்க என்னைக்கும் ஒரு செடி கொடுத்துட்டு போனது, இன்னைக்கு அந்த செடியில இருந்து பூ பூத்திருக்கு. இன்னைக்கும் அந்த செடியை பார்க்கும் போதெல்லாம் அவங்களோட ஞாபகங்கள் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மரம் யார் வச்சதுன்னா நம்ம தாத்தா வச்ச மரம் அப்படின்னு சொல்லி நம்ம பேசுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் அந்த விஷயங்களை இப்ப ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இப்ப நான் இந்த வீடியோல இந்த விஷயத்த நான் சொல்றேன். நம்ம இல்லாத போது நம்மளை நினைக்கணும் அப்படின்னா, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு மரமோ ஒரு செடியோ நம்ம நட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு அப்புறம் வரவங்க கண்டிப்பா அதை பத்தி பேசுவாங்க. அதுக்கான எக்ஸாம்பிள் தான் இன்னைக்கு நான் இந்த இந்த பூ விஷயம் நான் சொன்னேன் பாத்தீங்களா. ஸோ அது கொஞ்சம் மைண்ட்ல யோசிச்சு பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்களை வந்துட்டு ஆர்டிஃபிஷியலான விஷயங்களை தேடி போகாம நேச்சரா ஒரு செடியோ ஒரு மரமோ அந்த மாதிரி நம்ம விஷயங்களை நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்ம என்னைக்குமே இந்த உலகத்துல இருப்போம், ஈவன் நம்ம பூமி விட்டு போனாலுமே. ஓகேவா? Thanks for வாட்சிங். இதை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இன்னைக்கு இந்த ஃப்ளவர் எங்க அக்காவை எனக்கு ஞாபகப்படுத்துச்சு. ஓகே, thanks for வாட்சிங். நம்ம நிறைய விஷயங்கள் பேசுவோம், அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அதுக்கு நம்ம சேனல் மோட்டிவேஷன் my மைசெல்ஃபை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ஓகே, அண்ட் இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து எங்கள் மாமா குஷியோட தாத்தா வச்சது. ஆக்சுவலி இந்த மரம் இந்த மரம் வந்து இங்கே ஆல்ரெடி ரொம்ப பெரிய மரமாக இருந்தது. அந்த மரம் வந்து ரோடு ஓரமாக இருக்கிறதுனால அது வந்து பிடுங்கிட்டாங்க, ரோடு போடணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் அவர் வச்ச மரம் தான் இது. சின்னதாக வச்சாரு, இப்போ வளர்ந்துருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் காலத்துக்கு அப்புறமும் குஷி சிரஞ்சீவி சொல்லுவாங்க, இது வந்து தாத்தா வச்ச மரம் அப்படின்னு சொல்லி. இதுவும் பாருங்க எவ்வளோ அழகா இந்த பூவெல்லாம் பூத்திருக்கு. எல்லாமே அவர் வச்சதுதான். ஸோ நமக்கான ஐடென்டிஃபிகேஷனை நம்ம திரும்பவும் கொண்டு வரணும். நமக்கு அப்ப நமக்கு அப்புறமும் எல்லாரும் நினைக்கணும் அப்படின்னா அதுக்கு இதுதான் ஒரு நல்ல வழியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க. Tata, bye bye, thank you.